ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி அற்புதம் நிகர்ப்புதம் கும்பம் கணம் கற்பம் நிகர்ப்பம் பதுமம் சங்கம் வெல்லம் அந்நியம் இதுக்கு அப்புறமும் தமிழ கணக்கு இருக்கு இது அர்த்தம் இது பராதம் இது பூரியம் இது முக்கோடி இது மகாயுதம் ஏறுமுக கணக்கு நீங்க இறங்குபது ஒன்று முக்கால் அரைக்கால் கால் நாலுமா மூன்று வீசம் மூன்றுமா அரைக்கால் இருமா வாக்கால் ஒருமா முக்கால் வீசம் முக்காணி அரை வீசம் அரைமா கால் வீசம் காணி அரைக்காணி முந்திரி அரைக்காணி முந்திரி கீழ் முந்திரி இம்மி மும்மி குணம் பாந்தம் பாகம் விந்தம் நாகவிந்தம் சிந்தை கதிர் முனை குரல் வளைப்படி வெள்ளம் நுண்மணம் தேர்த்துகள் சங்கம் வைத்து தமிழையே வளர்ந்த தமிழர் ஒரு கணக்கு வளர்க்கவா தெரியாது தமிழ் என்ன இருக்குன்னு கேட்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக அந்த காரோட பகிருங்க நம்ம தமிழர்